இவ்வளோ விளக்குகள் வச்சிருக்கீங்க, உங்க மனசுக்குன்னு டச் ஆன ஏதாவது ஒரு மாடல், இதுதான் நான் ஃபர்ஸ்ட் உருவாக்குனது, இல்லை இது என்னை இம்ப்ரெஸ் பண்ண மாடல், இந்த விளக்கு?
இன்றைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விளக்கு வாராகி விளக்கு தான். என்னோட வாழ்க்கையை மாற்றினதே அதானே. அது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் காலில் ஒருத்தவங்க மாரியம்மன் படி விளக்கை பார்த்து எனக்கு இதை மாதிரி செய்யணும்னு சொல்கிறாங்க. அம்பாள் நான் எடுக்கிறேன், விளக்கோட பீடம் அவங்கள்ட்ட காட்டுறேன், இந்த மாதிரி இருந்தால் போதுமான்னு கேட்குறேன். இதெல்லாம் கேட்டு உருவாக்குன அந்த ஒரு விளக்கு தான். அது மாதிரி குத்து விளக்குகளில் உனக்கு என்ன விளக்குமா பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் எல்லா விளக்கும் பிடிக்கும். ஆனால் நான் பிறந்ததுலேருந்து பார்த்து வளர்ந்தது என்னன்னா திருநெல்வேலி விளக்கு தான். திருநெல்வேலி விளக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நான் தூத்துக்குடிக்காரி. ஸோ எங்கள் ஊரில் கல்யாணம் முடிச்சு போனால் அந்த ஒத்த விளக்கை கையில் கொடுத்து அனுப்புவாங்க. இங்கே தான் ரெண்டு விளக்கு, காமாட்சி விளக்கு எதுவுமே தெரியாது. அந்த ஒத்த குத்து விளக்கு எடுத்துகிட்டு தான் நாங்கள் கல்யாணமாகி மறு வீடுக்கு போவோம். மாப்பிள்ளை வீட்டுக்கு முதல் முறை போகும்போது அந்த குத்து விளக்கு தான் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அப்படி எனக்கு அந்த திருநெல்வேலி விளக்கு என் மனசுக்கு ரொம்பவே பிடிச்ச விளக்கு. ஆனால் இங்கே நிறையா சேல் ஆகுது அப்படின்னா குத்து விளக்கு வகைகளில் நிறையா போகிறது எங்களுதுல நாச்சியார் கோவில் விளக்கு. மக்களை கவர்ந்து இழுக்கும். தங்கம் மாதிரி இருக்குது அப்படின்வாங்க. அது தங்கம் மாதிரி இல்லை, தங்கமே தான். நம்ம நல்லா அழகாக கழுவி பளிச்சுன்னு வச்சுருக்கோம் அப்படின்னா அது காலத்துக்கும் இருக்கும்.